பாடுவோம், கச்சேரி பண்ணுவோம், இசைஞானி சாங்ஸ் தான் போகும். அதை நான் மங்காத்தாரே சொல்லியிருப்பேன், மப்போனாலே இசைஞானி பாட்டு தான் ஞாபகம் வருதுன்னு சொல்லி மங்காத்தாரே சொல்லியிருப்பேன். நீங்க ஏன் எல்லாமே தப்பு தப்பா எடுத்துக்கிறீங்க?
22ஆம் தேதி கொடி அறிமுகப்படுத்த போறாருன்னு சொல்லி தகவல் போயிருக்கு. ஒருவேளை அதுக்கு முன்னாடி நீங்க ப்ரிப்பேர்டா இதெல்லாம் பண்ணுங்க சார் சொன்னீங்களா?
எதை பண்ணுங்க சார்?
அரசியலுக்கான
அவருக்கு எனக்கு அரசியல் ஸ்பெல்லிங்கே தெரியாது, அது அவருக்கு நல்லா தெரியும். நீங்க வேற, நான் சொல்ல அந்த பாட்டை திரும்ப கேளுங்க. இப்ப வெங்கட் பிரபு பார்ட்டியா கேட்க உங்களுக்கு.
வெங்கட் சார் எப்பவுமே வந்து மோகன் சார் வந்து இல்ல ஒண்ணுதான், இருங்க இருங்க.
நீங்க நிறைய கேள்வி கேட்குறீங்க, பாவம் அவங்க
என்னன்னா மோகன் சாரை வந்து எப்பவுமே வந்து ஒரு ஹீரோவா பார்த்திருப்பாங்க. நீங்க எப்படி வில்லனா பார்த்தீங்க? அதே ஹீரோ விஜய் சார் கிட்ட நீங்க கதை சொல்லும் போது மோகன் சார் தான் வில்லன் சொல்லும் போது அவர் என்ன சொன்னார்?
உங்களால தானே எல்லாமே.
ரொம்ப ஹாப்பியா இருந்தாரு, ரொம்ப ஹாப்பியா இருந்தாரு.
மீனாட்சி
ஏன்னா ஒருத்தர் அவங்க பண்ண யூஸ்வல் கேரக்டர்ல இருந்து கொஞ்சம் வேற மாதிரி காட்டினா அது வந்து கொஞ்சம் ஆடியன்ஸுக்கு புதுசா இருக்குமே அப்படிங்கிறது தான் ஐடியா, தவிர வேற எதுவும் ஐடியா இல்லை. அதனால தான் மோகன் சார் ட்ரை பண்ணோம்.
சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வெங்கட் சார் இங்க, வெங்கட் சார் இங்க,
உள்ள செல்வா உள்ள வாங்க. அதுக்குள்ள டிவி சோமு கேளுங்க. செல்வா உள்ள வாங்க. மைக்கில் கேளுங்க.
சபாநாயகர் நிகில் முருகன் அவர்களுக்கு நன்றிகள். சார், இந்த காந்தி கலவரம் பண்றாரு அப்படிங்கிறது தான் ஒன்லைனா ஒண்ணு. அடுத்தது காந்தி பேரை வச்சுட்டு தண்ணி அடிக்கிற மாதிரி சீன் வச்சிருக்கிறீங்க.
என் ஃப்ரெண்டு பேரும் காந்தி சார். ஏன்னா காந்தி பேர் வச்சாரு சரக்கு என்ன அர்த்தம் சார் அது?
தவிர ஒரு அரசியல் தலைவர் வந்து தண்ணி அடிக்கிற மாதிரி.
அப்படிலாம் ஒண்ணு கிடையாது. என் ஃப்ரெண்டு, என் பெஸ்ட் ஃப்ரெண்டு பேர் காந்தி. அவன் என்னென்ன பண்றான் தெரியுமா உங்களுக்கு?
வெங்கட் சார் இங்க,
அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு மோசமான பையன் அவன். அவருக்கு நான் வந்து மகாத்மாவை சொல்ல முடியும். மகாத்மா காந்திங்கிறது மகாத்மா தான். அது எப்படி நீங்க கம்பேர் பண்ணலாம்? உங்க this is very bad comparison.
சரி, காந்தி கலவரம் பண்றாருங்கிறது தான் ஒன்லைனா?
காந்தி எதுக்கு கலவரம் பண்றாரு?
இப்ப படம் அது மாதிரி தானே இருக்கு.
நான் ட்ரெய்லரோ ஃபுல் படம் உங்களுக்கு கதையே சொல்லியிருக்கேன், காந்தி கலவரம் பண்ற எங்க இருந்து கேக்குறீங்க நீங்க கேள்வி? ஏங்க ஏங்க இப்படி பண்றீங்க நீங்க?
இல்ல, காந்தின்னு பேர் இருக்கேன்னு கேட்டா அப்புறம் விஜயகாந்த் வர்றதா சொன்னாங்களே, அந்த மாதிரி உண்டா? அடுத்தது ஒரு கடைசி கேள்வி.
எல்லாமே கேட்டிருக்கேன், யாரெல்லாம் வேணும், யாரெல்லாம் படத்துல இருக்க சர்ப்ரைஸ் எல்லாத்தையும் வரிசையா கேட்டிருக்கேன், வரிசையா நாங்க சொல்லிட்டே இருக்கேன்.
சரி, அவள அடுத்தது கடைசியில முப்பாட்டன் முருகன் பாடுறது வருது, அது அரசியல் ரீதியான ஒரு விஷயமா?
கில்லி ரீதியா ஒரு விஷயம், கில்லி படம் பாத்தீங்களா? கில்லி படம் பாத்தீங்களா நீங்க? பாத்தீங்களா இல்லையா?
அது பாட்டை பார்த்தோம்.
அந்த படத்துல இருந்துச்சா?
ஆமா ஆமா.
அந்த படத்துல ஏன் நீங்க அரசியல்னு கேட்கல
அப்போ அவர் கட்சி ஆரம்பிக்கல.
சார்? இப்பவும் கில்லிக்காக தான் அது கில்லி ரெஃபரன்ஸ் சார். இனிமே சத்தியமா குடிக்க மாட்டேன்னு சொன்னது எந்த ரெஃபரன்ஸ் நினைக்கிறீங்க நீங்க?
மங்காத்தா.
அதை கேட்க வேணாம், அவ்வளவுதான். இப்ப எங்களுக்கு பிடித்த படங்கள்ல இருந்து நாங்க ரெஃபரன்ஸ் எடுத்து வச்சோம், இது அவ்வளவுதான் மேட்ரு தவிர
நன்றி. மீனாட்சி,
வெங்கட் சார் இங்க, சார் இங்க.
மீனாட்சி
அதாவது விஜய் சார் இப்போ கட்சி தொடங்கிட்டாரு. இப்போ நடிகர் மட்டும் கிடையாது, அரசியல் தலைவரும் கூட.
செந்தில் உள்ள வாங்க.
அப்போ இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விஜயகாந்த் சாருடைய படங்கள்ல பாத்தீங்கன்னா டி கோடோடைய அவருடைய கொடிகள் வந்து மோதிரங்கள்ல, அவருடைய சட்டைகள்ல கொடிகள்லாம் இருக்கும்.
இல்ல எதுவுமே பண்ணல, இது எதுவுமே அந்த மாதிரி எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல.
அந்த மாதிரி இந்த படத்துல இருக்கிறதா ஒரு டாக் இருக்கு.
அவர் பண்ணணும்னு சொல்லல. இன்னும் எங்களுக்கு கட்சி கொடி என்னன்னு கூட எனக்கு தெரியாது. அதனால வந்து அதெல்லாம் நாங்க யோசிக்கவே இல்லை. அது அவரும் யோசிக்கல. அவர் வந்து ஒரு படத்தை படமா தான் பாக்குறாரு. அந்த படத்துல வந்து எந்த இடத்துலயும் நான் அரசியல் பேசணும், அரசியல் சொல்லணும், மக்களுக்கு இது மாதிரி பண்றேன் அந்த மாதிரி பண்றேன், ஒரு இடத்துல கூட அவர் சொன்னது கிடையாது. இந்த படம் அது அந்த படத்தோட ஜஸ்டிஸ் தான். நீங்க படம் பாருங்க, அவரா இப்படி பண்ணியிருக்காருன்ற மாதிரி பேசுவீங்க நீங்க. ஏன்னா அதுல வந்து எந்த ஒரு அரசியல் இதுவுமே வந்து நாங்களும் வைக்கல, அவரும் வைக்க சொல்ல. இதே கேள்விதான் நிறைய பேர் மாத்தி மாத்தி வேற வேற விதமா கேட்குறீங்க.
இனிமே குடிக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு டைலாக் வருது, மங்காத்தா படத்தினுடைய டைலாக்கு. இப்போ அஜித் சாருடைய ரசிகர்களையும் காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த டைலாக்கா?
இல்ல இல்ல, இது வெங்கட் பிரபுவோட டைலாக். அது ரெண்டு பேரையும் நான் தான் சொல்ல வச்சேன் சார்.
மீனாட்சி ஒரு நிமிஷம், மீனாட்சி ஒரு நிமிஷம்,
ரெண்டு பேர் அது அஜித் சாரா சொல்லலையே, அது நான் தானே சொல்ல வச்சேன். ரெண்டு பேருமே ஒரே டைலாக் தான் பேச.
ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பழனி செந்தில் கேளுமா, கேளுங்க.
அது நல்ல படம் தான். அது அது எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். Will Smith எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த படம் வந்து ரிலீஸ் டைம்லேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் அந்த படம். அந்த படத்துல இல்லை இல்லை, இந்த படமும் அந்த படமும் சத்தியமா ஒண்ணு கிடையாது. நீங்க படம் பார்த்த அப்புறம் நீங்க வந்து உங்களுக்கு பார்த்து நான் கேட்பேன் நான், யார் சொன்னா அவங்களுக்கு ஜெமினி மேன்? ஏன்னா ஒரு டிஏஜ் பண்றது அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணாங்க. ஒரு வில் ஸ்மித்தை வந்து சின்ன வயசு will ஸ்மித்தா காட்டுறது வந்து அந்த படம் தான் வந்து முதல்ல அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணது அந்த படம் தான். அதனால நாங்க வந்து இது சின்ன வயசுல ஒரு சின்ன வயசு கேரக்டர்ல ஒரு விஜய் சாரை காட்டுறோன்னே நான் பிடிச்சிட்டேன், அதே படம் தான். அப்படி நான் சென்னை 28 2 ட்ரெய்லர் பார்த்துருக்கீங்களா நீங்க? இல்லைன்னா நீங்க தயவு செஞ்சு இப்போ போய் கூகுளில் சென்னை 28 பார்ட் 2 ஓட டீசர் பாருங்க. அதுலேயே சொல்லியிருப்பேன் நான், மாப்பிள்ளையை காணோம், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளையை காணோம். இது என்ன படம்? Hang over. ஆனால் சென்னை 28 ஹேங் ஓவரா? இல்லை. இந்த மாதிரி தான் சார். சும்மா உடனே ஒரு சின்ன விஷயத்தை வச்சு நான் உடனே படம் பார்த்தப்பறம் நீங்கள் என்ன கருத்து சொன்னீங்கனாலும் நான் ஏற்றுக்க தயார்.
வெங்கட்பிரபு சார்,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நீங்கள் நிறைய கேள்வி கேட்டீங்க சார்.
மீனாட்சி, மீனாட்சி.
நீங்கள்.
வெங்கட் பிரபு.